சூப்பரான ஒரு கோவக்காய் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு கோவக்காவை ஃபஸ்ட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு பிடிச்ச ஷேப்பில் கட் பண்ணி ஒரு குக்கரில் சேர்த்து மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து 2 விசில் விட்டு எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. இப்போ ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு நிலக்கடலை பருப்பு சேர்த்து சிம்லேயே வச்சு வறுத்து எடுத்துகிட்டு 1 ஸ்பூன் எள், வெள்ளை எள் சேர்த்து நல்லா வறுத்து பொரியிற அளவு வறுத்து எடுத்துக்கலாம். சிம்லேயே வச்சு தான் வறுக்கணும். இப்போ ஒரு விரல் சைஸ் தேங்காய் எடுத்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா இது 3 தான் இப்போ இந்த டிஷ்ஷுக்கு மெயினான டேஸ்ட்டு கொடுக்க போகிறது. இதை வறுத்து ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக அதே கடாயில் எண்ணெய் விட்டு சோம்பு, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் சேர்த்து வதக்கி விட்டுட்டு இப்போ நறுக்கி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு அவிச்சு வச்சுருக்க கோவக்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்து அதில் 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம அவிக்கையிலே உப்பு போட்டிருக்கோம். செக் பண்ணி பார்த்துட்டு போட்டுட்டு ஒரு நிமிஷம் வதக்கி விட்டால் போதும். பெரட்டி விட்டால் போதும். பெரட்டிட்டு இப்போ கடைசியாக இறக்க போகையில் நம்ம அந்த பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்து இறக்கணுன்னா சூப்பரான கோவக்காய் பொரியல் ரெடி. Thanks for வாட்சிங்.